nalan dhamayandhi சீரியலில் மார்ச் 18க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. குக்கிங்கில் ஃபஸ்ட் ரவுண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தமயந்தியும் ரொம்ப ஹாப்பியாக கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த குக்கிங்கில் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்குறாங்க. அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே சமைச்சு முடிக்கணும். அப்போ dhamayandhi கிட்ட கேட்குறாங்க, என்னது நான் சொன்னது புரிஞ்சிச்சா அப்படின்னு. அதுக்கு dhamayandhi சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலை அப்படின்னு. அப்போ வந்து அங்கே நம்பர் வச்ச ஒரு பால் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பாலில் நிறையா நம்பர் எழுதியிருக்குது. அதை வந்து சுற்றி விட்றாங்க. அதில் என்ன நம்பர் வந்து நிற்கிதோ அதுதான் அவங்களுக்கு குக் பண்ணுறதுக்கான டைமிங். 20 வந்தால் நீங்கள் வந்து 20 மினிட்ஸில் சமைச்சு முடிக்கணும். 30 வந்தால் 30 மினிட்ஸில் நீங்கள் வந்து சமைச்சு முடிக்கணும். அதான் அந்த டாஸ்க்கு. அதில் என்ன ரூல்ஸ்னால், யாராக இருக்கலாம், என்ன டைம் வருதோ அந்த டயத்துக்குள்ளே சமைச்சு முடிக்காதவங்க அந்த கேம்லேருந்து எலிமினேட் ஆயிடுவாங்க. ஒன் பை ஒன்னாக வந்து வரிசையாக வந்து எல்லாருமே அதை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ dhamayandhi அதை பதட்டத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நலன் வந்து சுற்றி விட்றாரு. அவங்களுக்கு 20 மினிட்ஸ் வருது. அதுக்கப்புறமா அதை வந்து dhamayandhi சுற்றி விட்றாங்க. தமயந்திக்கு 15 மினிட்ஸ் தான் வந்து விழுது. அப்போ தமயந்தியை பார்த்து கேட்குறாங்க, இந்த வெறும் 15 மினிட்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் போன வாட்டிங்க ஓடிட்டீங்க அப்படின்னு. அதுக்கு dhamayandhi சொல்கிறாங்க, இந்த வாட்டி நாங்கள் ஓட மாட்டோம் மேடம், கண்டிப்பாக நான் ஜெயிச்சிடுவேன். அதுக்கப்புறமா dhamayandhi வந்து சவால் விடுறாங்க, இந்த 15 நிமிஷத்தில் என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செஞ்சிடுவேன் அப்படின்னு. அப்போ தமயந்திக்கு நலன் வந்து கை கொடுக்குறாரு. நலன் கை கொடுத்துட்டு அப்போ நலன் சொல்கிறாரு, உங்கள் தாத்தா செஞ்ச உப்புமா வச்சு என்னை ஜெயிச்சிடலான்னு பார்க்குறியா நீ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறமா கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தமயந்தியும் ரொம்ப பதட்டத்தோட குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. dhamayandhi மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிறாங்க, கடவுளே எப்படியாவது நான் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு. அப்போ நம்ம dhamayandhi நினைக்கிறாங்க, காய்கறி கூட தாத்தா சொன்ன மாதிரி வெட்ட முடியலையே அப்படின்னு. அப்போ தமயந்தியை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் காய்கறி எவ்வளோ நேரமாக வெட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு dhamayandhi சொல்கிறாங்க, இல்லை சார் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் சீக்கிரம் முடிச்சிருவேன் அப்படின்னு. ஒரு வழியாக dhamayandhi குக் பண்ணி முடிக்கிறாங்க. எல்லாருக்குமே டைமிங்கை ஸ்டாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்க ஜட்ஜஸ் வந்து ஒவ்வொரு டேபிளாக வந்து ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமயந்தியை பார்த்து கேட்குறாங்க, என்ன டிஷ் dhamayandhi இது அப்படின்னு. அதுக்கு dhamayandhi சொல்கிறாங்க, மொயிங்கா அப்படின்னு. அதுக்கு கேட்குறாங்க, மொயிங்கா கூட உனக்கு செய்ய தெரியுமா அப்படின்னு. அப்போ ஜட்ஜஸ் கேட்குறாங்க தமயந்தியை பார்த்து, என்ன dhamayandhi பண்ணி வச்சுருக்கீங்க இந்த ஃபுட்டை அப்படின்னு. அப்போ dhamayandhi பயத்தோடு கேட்குறாங்க, என்னாச்சு மேடம் அப்படின்னு. வேறு லெவலில் இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ dhamayandhi அதை கேட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அங்கே இருக்க எல்லாருமே தமயந்தியை பாராட்டுறாங்க. அதை நலன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ தமயந்தியை பார்த்து ஜட்ஜஸ் சொல்கிறாரு, சூப்பராக பண்ணியிருக்கீங்க dhamayandhi, பின்னிட்டீங்க dhamayandhi அப்படின்னு. அதை கேட்டுட்டு dhamayandhi ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் நலன் வந்து தமயந்தியை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ சங்கவியும் தமயந்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஜட்ஜஸ் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் 20 ரூபா சாப்பாடு செய்கிறவங்க தானே, இவங்க எப்படி 15 நிமிஷத்தில் செய்வாங்கன்னு எல்லோரும் நினச்சிருப்பாங்க dhamayandhi, ஆனால் நீ அதை முறியடிச்சிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜட்ஜஸ் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீங்கள் காலி ஆகிடுங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அட்டகாசம் பண்ணிட்டீங்க, I am so sorry அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா dhamayandhi நலனை பார்த்து குட்டுன்னு கையை காட்டுறாங்க. அதுக்கு நலனும் தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஜட்ஜஸ் வந்து நலனோட ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நலனை பாராட்டுறாங்க.
அதுக்கப்புறமா ஜட்ஜஸ் வந்து நலனோட சாப்பாடை வந்து எல்லாருமே டேஸ்ட் பண்ண கூப்பிட்றாங்க. இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, நலன் எப்படி சமைச்சிருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறமா ஜட்ஜஸ் வந்து தமயந்தியை கூப்பிட்றாங்க. ஆனால் dhamayandhi அங்கேயே நிற்கிறாங்க. dhamayandhi ஏங்க நிற்கிற, இங்கே வா அப்படின்னு. அதுக்கப்புறமா dhamayandhi போகிறாங்க. போயிட்டு நலனோட புட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ dhamayandhi கிட்ட நலன் சொல்கிறாரு, ஏன்னா ஜட்ஜெல்லாம் பாராட்டினதை பார்த்துட்டு நீ ஷாக் ஆகிட்டியா, இது வெறும் சாம்பிள் தான், இன்னும் போக போக பாரு அப்படின்னு சொல்கிறாரு dhamayandhi கிட்ட. அப்போ dhamayandhi கிட்ட கேட்குறாரு நலன், ஃபுட்டு எப்படி இருக்குது dhamayandhi அப்படின்னு. அதுக்கு dhamayandhi சொல்கிறாங்க, சூப்பராக இருக்குது சார், சூப்பராக இருக்குங்க, நீங்கள் மொதல் கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அக்ஷயா ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுறாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, அமேசிங் அப்படிங்கிறாங்க. அப்போ சங்கவி வந்து ரொம்ப கோவத்தோடு இருக்காங்க அதை பார்த்துக்கிட்டு. அப்போ சங்கவி வந்து சாரா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ ஃபேராக போகும்னு தோணவே இல்லை, ஜட்ஜஸ் வந்து யாருமே நம்மக்கிட்ட பேசவே இல்லை, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்போ சங்கவி சொல்கிறாங்க, நமக்கு மட்டும் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லிவிட்டு அப்படியே போய்த்தாங்க. ஆனால் dhamayandhi கிட்டேயும் நலன்கிட்டையும் மட்டும் விதவிதமாக சொல்லி பாராட்டுறாங்க, சிரிக்கிறாங்க. ஏன் நம்மக்கிட்டையும் சிரித்து பேச வேண்டியதானே அப்படிங்கிறாங்க சங்கவி. அதுக்கு சாரா கேட்குறாங்க, அப்படியா, எனக்கு ஒன்றும் அப்படி தோணலையே, நம்மக்கிட்ட நல்லா பேசின மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சாரா. அந்த இடத்துல சாராவும் சங்கவியும் தமயந்தியை பற்றியும் நலனை பற்றியும் பேசிக்கிறாங்க. அப்போ சங்கவி சொல்கிறாங்க ரொம்ப கோவத்தோட, எனக்கு மட்டும் மார்க்கு கம்மியாக வரட்டும், அப்போ இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு. ஃபைனலாக ஜட்ஜஸ் வந்து எல்லாருக்குமே கோர்ஸை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம dhamayandhi வந்து யாரை வின்னிங்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய் பாய்.